துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற பதிவு ஆன்மீகவாதியாய் திகழ்ந்து புகழ் பெறுவதற்கும் கடவுளுடைய அருளாசி பெறுவதற்கும் எப்படிப்பட்ட jathagam இருக்க வேண்டும் என்பதை உதாரணத்தோடு பார்ப்போம். அம்பாளின் அருள் பெற்று ஆன்மீகவாதியாக புகழும் பெறும் யோகம் எப்படி இருக்கும்? சந்திரனுக்கு, அதாவது ராசிக்கு 12இல் ராகு இருப்பது மகா சக்தி யோகம் என்று சொல்வர். சனிக்கு 4, 5, 9, 10இல் சுக்கிரன் புதன் இணைந்திருந்தாலும் தனியாக இருந்தாலும் இந்த உலக வாழ்வில் செல்வம், புகழ், ஞானம், இறை அருளையும் பெறுவார்கள். புதனுக்கு 4, 5, 9, 10இல் சனி, குரு, கேது இருப்பது அம்பாளின் அருளாசி பெற்று மக்களுக்கு தொண்டாற்றுபவர்களாக இருப்பார்கள். கிரகங்கள் தனியாகவோ அல்லது இணைந்தோ கூட இருக்கலாம். நான்காவதாக 12ஆம் அதிபதி பலம் பெறுமானால் சரணாகதி முறையில் பிரார்த்தனை செய்வதால், இறைவனிடம் சரணடைந்து அவனை மனமுருகி பிரார்த்தனை செய்வதால் இறை அருள் பெறலாம். சித்திகள் பெறுவதற்கு 12ஆம் அதிபதி பலம் பெறுவது முக்கியமாகும். இந்த வரிசையில் நமது உச்ச நடிகரான ஆன்மீகவாதியான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஜாதகத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். அது உங்களுக்காக டிஸ்பிளே செய்யப்பட்டிருக்கும். அதில் ராகு கேதுக்குள் கிரகங்கள் இல்லாமல் கேது ராகுக்குள் அனைத்து கிரகமும் இருப்பது இளமை காலத்தை விட இன்னல்கள் பலவும் அனுபவித்தவராக இருப்பார். 32 வயதிற்கு மேல் ராஜயோகத்தை அனுபவித்து வருபவர். அதாவது இந்த மாதிரி ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் அடங்கிவிட்டால் 30 வயதிற்கு மேல் நல்ல யோகம் பெறுவார்கள் என்பது விதி. அந்த முறையில் நமது உச்ச நடிகர் அனுபவித்து வருகிறார். லக்னத்திற்கு 3 10ஆம் அதிபதி சுக்கிரனும் 2 11ஆம் அதிபதி புதனும் இணைந்து 5ஆம் பாவத்தில் இருந்து சுக்கிரன் நவாம்சத்தில் ஆட்சி பெறுவதும், அம்ச லக்கணத்திற்கு 5 10ஆம் அதிபதி சுக்கிரன் 5இல் இருந்து 11ஆம் இடத்தை பார்ப்பதும் திரைப்படத்துறையில் நடிகராக ஈடுபடும் வாய்ப்பையும் பெற்று தந்துவிட்டது. மூன்றாவதாக 4 9ஆம் அதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று 9ஆம் பாவத்தை பார்ப்பது போக்குவரத்து துறை, டிரான்ஸ்போர்ட் துறையில் பணியாற்ற நிலையும் கொடுத்தது. அம்சத்தில் சுக்கிரன் புதன் குரு ஆட்சி பெறுவது ராஜயோக அமைப்பை தருவதாகும். ஐந்தாவதாக சனிக்கு 4இல் புதன் சுக்கிரன், 5இல் செவ்வாய் உச்சம் பெற்று சந்திரனுடனும் இருப்பது திரைப்படத்துறையில் பணியாற்றினாலும் ஆன்மீக வழியில் செல்லும் நிலையை ஏற்படுத்தி தந்தது. ஆறாவதாக புதனுக்கு 10இல் சனி இருப்பது அம்பாளின் அருள் சக்தி பெற்றுள்ளவர்கள். ஏழாவதாக சூரியன் 4ஆம் பாவத்தில் இருந்து அவர் லக்னாதிபதியாகி 5ஆம் அதிபதி குருவும் ஒன்றுக்கொன்று கேந்திரம் பெறுவதும் சூரியன் 10ஆம் பாவத்தை பார்ப்பதும் அரசாங்கத்தில் பட்டம் பாக்கியம் பெறும் யோகமுடையவர்கள். எட்டாம் விஷயமாக 10ஆம் அதிபதி சுக்கிரனும் மக்கள் சக்தியின் நாயகமான சனியும் ஒன்றுக்கொன்று கேந்திரமாக அமைவது மக்களின் மகத்தான அன்பை பெற்றவர்கள், கோடிக்கணக்கான ரசிகர்களையும் பெற்றிருப்பார்கள். ஒன்பதாவதாக சந்திரனுக்கு 9ஆம் 10ஆம் அதிபதியான சூரியனும் புதனும் இணைந்து குரு வீட்டில் இருந்து அம்சத்தில் புதன் உச்சி பெற்று சூரியனுடன் சனியும் இணைந்து சம சப்தமமாக அமைந்ததால் தர்மம் செய்வதிலும் ஆர்வம் உள்ளவர்கள், மனித நேயத்துடன் செயல்படும் பண்பாளராகவும் இருப்பார்கள். அடுத்ததாக 12ஆம் மன்னிக்கும் 2ஆம் அதிபதி புதன் பலம் பெற்றதால் அம்சத்தில் உச்சம் பெற்றதால் இவரது குரல் நாட்டின் சரித்திரத்தை, அதாவது வாய்ஸ், நாட்டின் சரித்திரத்தையே மாற்றியது. இவரது குரலுக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் காத்திருப்பதை குறிப்பதாகும். இத்தகைய அம்பாளின் அனுகிரகம் பெற்று ஆன்மீக ரீதியிலும் பங்கு பெற்று ஒரு உச்ச நிலையை அடையக்கூடிய jathagam எப்படி இருக்கும் என்பதை உதாரணமாக நம்ம உச்ச நடிகர் விஷயத்திலேயே தற்போது பார்த்தோம். தற்போது அவர் cooli படத்தில் நடித்தாலும் அவர் வாங்கும் கூலி சாதாரண கூலியை போல இருக்கவே இருக்காது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூலியாக இருக்கும். இந்த ராஜயோகத்தையும் தருவது அவருடைய jathagam தான். அதனால் அந்த cooli படம் மிகச் சிறப்பாக வருவதற்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இதுவரை தங்களிடம் உரையாற்றியது தங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நன்றி, வணக்கம்.